ஒரு 17 வயது மதிக்கத்தக்க ஒரு பெண்மணி தமிழ்நாட்டில் யுஎஸ்ல இருந்து வந்திருக்கக்கூடிய ஒருவரோடு மிக சர்வ சாதாரணமாக சுலபமாக ஆங்கிலத்தில் உரையாடக்கூடிய அந்த காணொளி அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய அளவுல ஒரு பேசு பொருளா மாறி இருக்கு. தமிழ்நாட்டுல திராவிட கட்சிகள் என்ன செஞ்சிருச்சு, திராவிட கட்சிகளினுடைய ஆட்சியில தமிழ்நாட்டுல என்ன நடந்துருச்சு அப்படின்னு கேள்வி கேட்கக்கூடியவர்கள் ஒரே ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க. இந்த காணொளி வட மாநிலங்களில் சாத்தியப்பட்டிருக்குமா? காமராஜர் அவர்களுடைய ஆட்சி காலத்தில் தொடங்கி, அண்ணாவுடைய ஆட்சியில தொடங்கி, தலைவர் கலைஞர், இன்றைக்கு வந்து தளபதியினுடைய ஆட்சி வரை ஸ்கூலுக்கு வந்தா காலை சிற்றுண்டி இலவசம்ங்கிற திட்டமா இருக்கட்டும், இல்லைன்னு சொன்னா பெண் குழந்தைகள் பள்ளி கல்வியை முடித்து உயர்கல்விக்கு சேர்வதா இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு மாதம் 1000 ரூபாய்ங்கிற திட்டமா இருக்கட்டும், இது எல்லாமே கல்வியை சார்ந்து தமிழ்நாடு ஏற்படுத்தி வச்சிருக்கிற திட்டம். நீங்க வந்து தமிழ் தமிழ்னு தூக்கி பிடிச்சீங்களே, ஹிந்தியை எதிர்த்தீங்களே, இதனால தமிழ்நாடு பின்னோக்கி போயிருச்சே அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழ்நாடு எந்த விதத்திலும் பின்னோக்கி போகவே இல்லை அப்படிங்கிறதுக்கு அந்த வீடியோலயே நான் இன்னொரு காணொலியை காட்டுறேன். வணக்கம். தமிழ்நாடு சங்கிகளை தொடர்ந்து கதறவிடக்கூடிய ஒரு மாநிலமா இருக்கு. ஒரே ஒரு பையன் செஞ்சிருக்கக்கூடிய சம்பவம் ஒட்டுமொத்த வட மாநிலத்தையும் சங்கிகளையும் தமிழ்நாட்டை திரும்பி பார்க்க வச்சிருக்கு. தமிழ்நாட்டுல திராவிட கட்சிகள் என்ன செஞ்சிருச்சு, இவ்வளவு நாள் ஆட்சி செஞ்ச திமுக என்ன செஞ்சிருச்சுன்னு கேள்வி கேட்டவங்களுக்கு எல்லாத்துக்கும் சம்பட்டி அடி பதில் கொடுக்கக்கூடிய வகையில ஒரு சின்னஞ்சிறு சிறுவன் பேசியிருக்கக்கூடிய அந்த வீடியோ இன்னைக்கு உலகம் முழுவதும் தமிழ்நாட்டை திரும்பி பார்க்க வச்சிருக்கு. அந்த சம்பவம் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். Chris Lewis அப்படிங்கிற ஒரு யுஎஸ்ல இருக்கக்கூடிய ஒரு யூடியூபர், உலக நாடுகள் முழுவதும் பயணிக்கக்கூடிய அவர் அந்தந்த நாடுகள்ல இருக்கக்கூடிய சிறப்பான சம்பவங்களை அவர் பயணிக்கக்கூடிய போது எதிர்கொள்ளக்கூடிய விஷயங்களை எல்லாம் அவருடைய யூடியூப்ல பதிவிடக்கூடிய ஒருத்தரா இருக்காரு. அவரு தமிழ்நாட்டுக்கு வராரு. இந்தியாவுக்கு வருகிற போது தமிழ்நாட்டுக்கு வராரு. மெரினா பீச்சுக்கு போறார். மெரினா பீச்சுக்கு அவர் போற போது அவர் சந்தித்த மனிதர்களும் அவர் எதிர்கொண்ட விஷயங்களும் தான் இன்னைக்கு தமிழ்நாட்டை இந்தியா மட்டுமல்ல உலக நாடுகளையே திரும்பி பார்க்க வச்சிருக்கு. சாதாரணமா பேல்பூரி போடக்கூடிய ஒரு கடைக்கு போறாரு, ஹலோ அப்படிங்கிறாரு. அங்க ஒரு 16-17 வயது மதிக்கத்தக்க ஒரு பெண் குழந்தை இருக்கிறாங்க, ஒரு பெண்மணி இருக்கிறாங்க. அவர் சாதாரணமா இவர் கேட்கக்கூடிய கேள்விகள் எல்லாத்துக்குமே அந்த பெண் குழந்தை வந்து இங்கிலீஷ்ல பதில் சொல்றதும் அதற்கு அவர் திரும்ப பதில் சொல்வதுமா அந்த வீடியோ அப்படியே செமையா வைரல் ஆயிருக்கு. அதுல குறிப்பா அந்த பெண் குழந்தை ஒரு கேள்வி கேட்பாங்க, வேர் are you from அப்படின்னு. அவர் யுஎஸ் அப்படின்னு சொல்லுவாரு. பொதுவாவே ஒருத்தர் நல்ல ஆங்கிலம் பேசுறார் அப்படிங்கும் போது நமக்கு அதுல பதில் சொல்வதற்கோ அவரை எதிர்கொள்வதற்கோ அவரை ஒரு பெரிய இன்டலெக்சுவல் மாதிரி பார்க்கக்கூடிய ஒரு பார்வை இருக்கக்கூடியதை நம்ம பார்க்கிறோம். ஆனா அந்த பெண் வந்து வேர் are you from அப்படின்னு கேட்பதும் அவர் அதற்கு ரொம்ப சர்வசாதாரணமா யுஎஸ் அப்படின்னு சொல்லும் போது இவங்க யுஎஸ் அப்படின்லாம் பெருசா அலட்டிக்கல, யுஎஸ்ங்கிறது ஒரு நாடு அவ்வளவுதானே அப்படிங்கிற மாதிரி அடுத்து தொடர்ந்து கண்டினியூ பண்றாங்க. ஒரு 17 வயது மதிக்கத்தக்க ஒரு பெண்மணி தமிழ்நாட்டில் யுஎஸ்ல இருந்து வந்திருக்கக்கூடிய ஒருவரோடு மிக சர்வ சாதாரணமாக சுலபமாக ஆங்கிலத்தில் உரையாடக்கூடிய அந்த காணொளி அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய அளவுல ஒரு பேசு பொருளா மாறி இருக்கு.
வணக்கம்.
What snack are you selling? Is it Belpuri or what is it?
Bhelpuri, peanut mixed.
Belpuri? Ah, peanut mix. Okay. How much for one Belpuri?
40.
Well, can I do one Belpuri? Thank you. Belpuri have peanut.
Yes.
Okay, all mixed.
All are mixed.
All are mixed together. Okay, nice. So here she's gonna mix up all the little snacks inside. She has all of these out front, different types, made from different things. Tomato,
Tomato, onion, carrot,
onion, carrot,
coriander,
coriander.
and then mixture,
What is this one? Mixture.
mixture,
Mixture, okay. This one?
masala,
Masala. Is this chili powder?
chili powder and salt, garam masala, Kashmir, yeah, and then lemon.
Ah, okay. Is it Kashmiri? Garam masala. Kashmiri, yeah. Okay. Mix it all up.
All are mixed.
Nice. Vanakkam. How are you? Good.
She's my mom.
<laughs> Mom. Okay, mom, daughter.
Yes.
Yeah, look same. <laughs> This is your stall?
Yeah?
Your stall?
Yes, yes.
How many years?
Just 2 months.
Oh, short. Very short. But it's good? Going good?
Yeah.
Good.
Where are you from?
USA.
USA.
USA. Am I the first foreigner to eat here?
What?
First foreigner I eat here? First foreigner?
Yes, yes.
Okay, lucky. <laughs> Wow, it's big, big pack. Okay, Nanri.
Thank you.
What do you say for like sister? I know you say Anna for brother. What do you say for sister?
Yeah. Tangachi.
Tangachi. For younger sister.
Yeah.
Okay, Tangachi. Okay. <laughs> Nanri Tangachi.
Nandri Anna.
<laughs> Is correct?
Yeah, correct, correct.
<laughs> Okay. <laughs> All right, let's try this. Could you be camera woman? Is that okay? Do you mind?
Okay.
Okay. Try this. What's your name?
Masala puri.
Your name?
Vanilla.
Vanilla. Okay. Same like vanilla ice cream.
Yes.
Try vanilla's Belpuri. Oh, nice.
Thank you.
It's very good. Are you a student?
Yes. College student.
What grade? College student. What are you studying?
Become general.
Vidcom?
General.
Gender. Oh, nice. Very good.
Thank you.
Thank you. Yeah, this for you. You keep it. It's okay.
No, no problem.
No. It's okay. You are working hard. No problem. It's okay. You're working very late, working hard. It's okay. Vanilla, thank you so much.
Thank you so much.
Thank you. Have a good night. Thank you.
Thank you.
Thank you. No problem. Nandri. Tangachi.
தங்காச்சி.
Tangachi. Okay, Nandri Tangachi. Thank you. <laughs> I will come. Thank you.
அவர் அப்படியே அடுத்த கடைக்கு போறாரு. அங்க ஒரு சிறுவன், அதே மாதிரி அந்த சர்பத், சோடா சர்பத் போடக்கூடிய ஒரு சிறுவன், அவர்கிட்ட இவர் பேசுறாரு. அந்த சிறுவனும் மிக சர்வசாதாரணமாக அவரோட ஆங்கிலத்துல உரையாடுறது, உங்களுக்கு என்ன வேணும், நான் உங்களுக்கு அதை அந்த ஜூஸ்ல உங்களுக்கு சால்ட் ஆட் பண்ணுமா, சுகர் ஆட் பண்ணுமா அப்படின்னு கேட்கக்கூடிய அந்த காணொலி அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு பேசு பொருளா மாறி இருக்கு.
Lemon soda. Soda.
Lemon soda. You mix with anything?
Yes. Yes.
What do you mix with?
Lemon and the salt, and I will mix with some chaat masala.
Lemon and salt. Mix with some chaat masala.
Chaat masala, yes.
Okay, can I do one lemon soda?
Lemon soda.
Yes, please.
Salt or sweet?
I think salt is good.
Okay.
Thank you.
With ice?
Is it clean ice?
Yes. It is clean ice.
Clean ice. Okay, that's okay. Ice then.
Ah, okay.
How much for one cup?
One cup 30 rupees. Okay.
Okay, thank you, bro. Is this your stall?
Yes, my father.
Nice. Your father's.
Yes.
How old are you?
I'm 16 years old.
16. Wow, young man. <laughs> Nice, man. Let's see, this lemon soda is gonna cut up some of the lemons. It's a small, teeny tiny lemon. How are you? Vanakkam. Good. <laughs> A little bit of ice.
Ah, okay. Thank you.
You're so polite. Very polite man.
Thank you.
Good. Are you in school?
Huh?
School?
Yes.
Nice.
I completed 10th standard. I am waiting for my result.
Okay, nice. Good job.
Thank you.
And then some salt. And then he'll put a little bit of masala. Huh? What spices? Cumin?
Chaat masala.
Chaat masala. Okay, nice. Oh, gotta be careful. Explode. Oh, exploding.
Oh.
Mixing. Mixes all the masala inside. All the way to the top.
Ah, okay.
Okay, thank you, bro. I'm so thirsty. I will go one time. Ready? All the way down.
Lemon soda va?
Oh, that was refreshing. That was really good. That was so good, man.
Ah, okay.
Very refreshing. Where's your dad? You are working.
Ah, Dad gone there. My mama's shop.
Ah, your mom's shop.
Oh, yes.
Okay. So you work every night?
Ah, yes.
You're working every night.
No. I'm working on Saturday, Sunday.
Ah, Saturday, Sunday. Okay. Nice, bro.
What's your name?
Hemant.
Imman. Nice. Nice to meet you, bro.
Thank you.
ஏன் இதை வந்து நம்ம இப்போ இவ்வளவு அழுத்தமா சொல்றோம் அப்படின்னா, தமிழ்நாடு கல்வியில் எவ்வளவு தூரம் முன்னேறி இருக்கக்கூடிய ஒரு மாநிலமா இருக்கு அப்படிங்கிறத காட்டுறதுக்காக. இப்ப உதாரணத்திற்கு கேட்பாங்க, தமிழ்நாட்டுல திராவிட கட்சிகள் என்ன செஞ்சிருச்சு, திராவிட கட்சிகளினுடைய ஆட்சியில தமிழ்நாட்டுல என்ன நடந்துருச்சு அப்படின்னு கேள்வி கேட்கக்கூடியவர்கள் ஒரே ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க. இந்த காணொளி வட மாநிலங்களில் சாத்தியப்பட்டிருக்குமா? சாதாரண சாதாரண மனிதர்கள் வாழக்கூடிய ஒரு பகுதிகளுக்குள்ள போய் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மனிதர்கள் கிட்ட நீங்க ஆங்கிலத்துல, ஆங்கிலம் என்பது மொழிதான், அதுல நமக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனாலும் கூட வேற்று நாடுகளில் இருந்து வரக்கூடியவர்களோடு எளிய குளோபல் லாங்குவேஜ் அப்படின்னு சொல்லப்படுற ஆங்கிலத்துல, இங்கிலீஷ்ல மிகச் சுலபமாக தமிழ்நாட்டு மாணவர்கள் உரையாடக்கூடியதையும், அதே மாதிரி ஒப்பீட்டளவில் வட மாநிலங்களில் இருக்கக்கூடிய குழந்தைகளோ இல்ல வயதில் பெரியவர்களாக இருக்கக்கூடியவர்களை கூட உரையாடிட முடியுமாங்கிற அந்த ரெண்டு ஒப்பீட்டையும் நம்ம வச்சு பார்க்கிற போது தமிழ்நாடு என்கிற மாநிலம் எவ்வளவு தூரம் முன்னேறி இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. 1967 அண்ணா இருமொழி கொள்கையை தமிழ்நாட்டினுடைய ஆட்சி மொழியாக கொண்டு வந்து தமிழ்நாட்டிற்கு இருமொழி கொள்கைதான்ங்கிற சட்டத்தை போட்ட போது சிலர்லாம் கேள்வி கேட்டாங்க, ஏன் தமிழும் மட்டும் கொண்டு வர வேண்டியதானே, தமிழோடு இணைத்து எதற்கு ஆங்கிலத்தையும் கொண்டு வரணும், தமிழ் தானே முக்கியம், இல்லைன்னு சொன்னா இந்த நாட்டில இருக்கக்கூடிய மொழியா இருக்கக்கூடிய ஹிந்தியை கொண்டு வர வேண்டியதானே அப்படின்னு கேட்டாங்க. அப்போ அண்ணா சொன்னார், ஆங்கிலம் என்பது ஒரு இணைப்பு மொழியாக இருக்கும் அப்படின்னு சொன்னாரு, உலகத்தோடு இணைக்கக்கூடிய ஒரு மொழியாக இருக்கும் அப்படின்னு சொன்னாரு. இன்னைக்கு இந்த தகவல் தொழில்நுட்பம் வளர்ந்திருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல வெளிநாட்டிலிருந்து வந்திருக்கக்கூடிய ஒருத்தரோடு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகள், இன்னும் சொல்லணும் அப்படின்னு சொன்னா அவர்கள் அந்த குழந்தைகளை பார்க்கிற போதே நமக்கு தெரியுது, சாதாரண சாமானிய நம்மை போன்ற சமூகத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு குழந்தைகள், இன்னும் சொல்லணும் அப்படின்னா அவர்கள் அரசு பள்ளியில் படிப்பதற்குத்தான் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய அந்த குழந்தைகளுடைய அந்த பேச்சு, தமிழ்நாட்டினுடைய அரசியல் சூழலே கல்வியை சார்ந்தானே இயங்கி இருக்கு, அதனுடைய தொடர்ச்சியான வெளிப்பாடாதான் நம்ம இதை பார்க்க வேண்டியது இருக்கு. காமராஜர் அவர்களுடைய ஆட்சி காலத்தில் தொடங்கி, அண்ணாவுடைய ஆட்சியில தொடங்கி, தலைவர் கலைஞர், இன்றைக்கு வந்து தளபதியினுடைய ஆட்சி வரை ஸ்கூலுக்கு வந்தா காலை சிற்றுண்டி இலவசம்ங்கிற திட்டமா இருக்கட்டும், இல்லைன்னு சொன்னா பெண் குழந்தைகள் பள்ளி கல்வியை முடித்து உயர்கல்விக்கு சேர்வதா இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு மாதம் 1000 ரூபாய்ங்கிற திட்டமா இருக்கட்டும், இது எல்லாமே கல்வியை சார்ந்து தமிழ்நாடு ஏற்படுத்தி வச்சிருக்கிற திட்டம். இப்ப நம்ம கிட்ட சிலர் கேட்பாங்க, நீங்க வந்து தமிழ் தமிழ்னு தூக்கி பிடிச்சீங்களே, ஹிந்தியை எதிர்த்தீங்களே, இதனால தமிழ்நாடு பின்னோக்கி போயிருச்சே அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழ்நாடு எந்த விதத்திலும் பின்னோக்கி போகவே இல்லை அப்படிங்கிறதுக்கு அந்த வீடியோலயே நான் இன்னொரு காணொலியை காட்டுறேன்.
அந்த Chris Lewis அப்படிங்கிற அந்த வீடியோலயே இன்னொரு காணொலி இருக்கு. என்ன அப்படின்னு சொன்னா, அவர் ரோட்ல நடந்து போகும்போது ஆட்டோ பிடிக்க போவார். அந்த ஃபாரின் யூடியூபர் ஆட்டோவை அவர் பிடிக்க போகும்போது அங்க சாதாரணமா ரெண்டு சிறுவர்கள் அவரோட அப்பாவோட வருவாங்க. அவங்களுமே சர்வசாதாரணமா அவரோட அந்த ஆங்கிலத்திலேயே பேசுவாங்க. அவங்க பேசிட்டு அவர்கிட்ட நீங்க எதுக்கு வெயிட் பண்றீங்கன்னு கேட்கும்போது, நான் இந்த மாதிரி ஆட்டோக்காக வெயிட் பண்றேன், எனக்கு ஆட்டோ பிடிக்கணும், எனக்கு இந்த ஆப்ல கொஞ்சம் கம்ஃபர்டபுளா இல்லை அப்படின்னு சொல்லும் போது ரோட்ல போகக்கூடிய ஒரு ஆட்டோவை நிறுத்தி பேசி அவருக்காக பார்கெயின் பண்ணி பேரம் பேசி 120 ரூபாய்க்கு ஏத்தி அந்த Chris Lewis அனுப்பிச்சு வைப்பாங்க. இந்த காணொலியை நல்லா கவனிங்க.
I follow you.
Oh, thank you so much. What's your name?
I just saw you. My name is Jumit.
Jumat. Nice to meet you.
Yes.
Hi. You are a YouTuber?
How are you?
He told me he knows you.
Yes, have you seen the video? Oh, really? Wow. Thank you so much, man. Where are you from?
I'm from India, Chennai.
Chennai.
Yeah.
Nice, nice.
You're coming from which country?
USA. Can I ask you, if I want to go to Marina Beach, how much should I pay for a rickshaw, you think?
Yeah. From here?
Yeah, from here. It's like 4 kilometers.
You can pay around 100 rupees.
100 rupees is good, huh?
100 rupees, 120 rupees.
Okay.
If you want, I can get you an auto. You want to go in auto or you want to go by car?
Actually, that would... Yeah. Auto is good, yeah. Fast.
If you are not aware of these people, they will charge you more.
And they will charge you more, yeah, but...
No, actually, this is Sunday today.
Ah, so it's quiet. They're all full. <laughs>
No, they will come. I'll talk to them.
Oh, thank you. Oh, here we go.
Anna, Marina Beach போகணும்.
Our shorts page is full of your videos.
எவ்வளோ அதான் ஒருத்தர் தான்.
Oh, yeah. <laughs>
100 ரூபா தானே இங்கே இருந்து.
அண்ணா, அதிகமாக வேற என்ன
இல்லை, 100 ரூபா தான் இப்போ.
அண்ணா, வேற என்ன 200 அதிகமாக
இல்லை, அவர் வந்து பேச முடியல, அதனால தான் என்கிட்ட சொல்லியிருக்கேன்.
வேற என்ன 200 நான் 150 கேட்டேன்.
120 வாங்கிக்கோங்க, அதே ஜாஸ்தி தான். 4 கிலோமீட்டர் தான் இருக்கு இங்கேருந்து.
Only thing here, I don't understand the language.
இங்கேருந்து 4 கிலோமீட்டர் தான் இருக்கு.
What are they saying?
வேற ஆட்டோ பார்த்தேன்னா அவர் 100 ரூபாயில போயிடுவாரு.
They are telling
You're bargaining
அவர் 100 ரூபா தான்
my
for like
சொல்றாரு.
father is negotiating.
Negotiating. From what price?
அவர் 100 ரூபா தான் சொல்றாரு, நான் 120 சொல்றேன்.
What was the starting price?
200.
200. Negotiating down.
அவர் 100 ரூபா தான் சொன்னாரு.
He's a good negotiator.
120 வாங்கி போ, இல்லை வேற ஆட்டோ பாக்குறேன்.
All Indians are good negotiator.
You will also learn.
What?
இல்ல, பின்னாடி நிக்கிறாரு ஆட்டோக்காரர்.
All Indians are good negotiators.
All Indians are good negotiators. <laughs>
120 வாங்கி கரெக்டா இருக்கு. Give 120.
120, that's a good price. Hey, thank you so much.
Welcome.
Thank you.
Welcome.
Thank you, bro. Thank you.
Nice meeting you.
Thank
அவர் நம்ம ஊர்க்காரர் கிடையாது, நம்ம மொழி பேசுறவர் கிடையாது, வேற்று நாட்டிலிருந்து வந்திருக்கக்கூடிய ஒருத்தர். அவர் ஒரு யூடியூபர் அப்படிங்கிறதையெல்லாம் கடந்து அவரை ஒரு வேற்று நபராகவே பார்க்கல, மனிதநேயம் அன்போடு தமிழர்கள் பார்த்திருக்கிறாங்க. ஆனா இதே ஹிந்தி தெரியாட்டினா நீ நாட்டை விட்டே வெளியே போ, ஹிந்தி தெரியாட்டினா உனக்கு வந்து என்னுடைய மொழியை நீ பேசலன்னா உனக்கான உரிமைகள் மறுக்கப்படும், உனக்கான அதிகாரங்கள் குறைக்கப்படும், உன்னை நாங்கள் மனிதராகவே பார்க்க மாட்டோம், ஹிந்தி தெரியலன்னா வேற மாநிலத்திற்கு போயிருன்னு சொல்லக்கூடிய இடத்தில் பாஜக இல்லைன்னு சொன்னா அந்த சித்தாந்தத்தை கொண்டிருக்கக்கூடியவர்கள் பேசக்கூடியதை நம்மளால பார்க்க முடியுது. ஆனா அப்படியே தமிழ்நாட்டுல பாருங்க, ஹிந்தி இல்ல, இந்தியாவில் பேசக்கூடிய மொழி இல்ல, தமிழ் இல்ல, அவர் வேற ஏதோ ஒரு மொழியை பேசுறாரு. அவர் வந்து ஒரு உதவி கேட்கிறார் அப்படிங்கும் போது அவருக்காக அந்த ஆட்டோவை நிறுத்தி பேரம் பேசி அவரை அனுப்பி வைக்கக்கூடிய ஒரு சூழல் தமிழ்நாட்டுல நடந்திருக்கு. தமிழ்நாட்டினுடைய இயல்பா, தமிழர்களினுடைய இயல்பாகவே அந்த வீடியோ இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம அந்த இடத்துல பாக்குறோம். இப்ப ஆன் the whole நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னு சொன்னா, வலதுசாரிகள் சிந்தனையை கொண்டிருக்கக்கூடியவர்கள், இல்லைன்னு சொன்னா தமிழ்நாட்டின் மீது தொடர்ந்து கேள்வி கேட்கக்கூடியவர்கள், திராவிட இயக்கம் என்ன செஞ்சிருச்சு, திராவிட இயக்கத்தால் நாங்க இங்க என்ன பலன் அடைஞ்சிட்டோம், நாங்க வந்து அதெல்லாம் விட்டுட்டு ஆடு மாடு மேய்க்க போயிடுவோம், காலேஜ்ல படிச்சா என்ன நடந்துற போகுது, ஸ்கூல்ல படிச்சா என்ன நடந்துற, படிச்சவன்லாம் என்ன சாதிச்சுட்டான், வாங்க நம்ம ஆடு மாடு மேய்க்க போவோம், ஆடு மாடு மேய்த்தால் உலக அளவில் பெரிய பணக்காரன் ஆயிரலாம் அப்படின்னு பேசக்கூடியவர்கள், திராவிட ஒவ்வாமை பேசக்கூடியவர்கள் எல்லோருக்குமே இந்த காணொலி அப்படிங்கிறது ஒரு சம்பட்டி அடி கொடுக்கக்கூடிய ஒரு காணொலியா இருக்கு. இன்னைக்கு இந்தியாவினுடைய சராசரியில கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோல தமிழ்நாடு முன்னிலையில இருக்கு. இந்தியாவினுடைய சராசரி 28%, தமிழ்நாட்டினுடைய சராசரி 47%. பள்ளி கல்வியை முடித்து உயர்கல்விக்கு சென்றிருக்கக்கூடியவர்களுடைய கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோங்கிறது தமிழ்நாடு அதிகமா இருக்கு. பெண் தொழில் முனைவோர்கள், அதாவது பெண்கள் தொழில் சார்ந்து இயங்குவதற்கும் தொழில் முன்னேறுவதற்கும் பொருளாதாரத்தை ஈட்டுவதற்கும் இந்திய சராசரியை ஒப்பிடுகிற போது தமிழ்நாட்டில் பெண்களினுடைய தொழில் முனைவோர் என்கிற அந்த பட்டியலை பார்க்கும் போது 68%. மற்ற ஊபி குஜராத் எல்லாம் பார்த்தா 17, 3, 5 இருக்கிறாங்க. ஆனால் தமிழ்நாடு என்கிற மாநிலம் மட்டும் பெண் தொழில் முனைவோர்கள் 68% பேர் வந்து படித்தவர்களாக, அந்த பெண் தொழிலை ஈடுபடக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் அப்படின்னு சொன்னா, அந்த வீடியோலயே இன்னொரு சம்பவம் என்னன்னா, அந்த பையன்கிட்ட பேசும்போது நம்ம பார்ப்போம். அவர் வந்து இந்த குழந்தைகிட்ட கேட்கிறாரு, அந்த வீடியோவை நம்ம பார்க்கிறோம், thank you தங்கச்சி அப்படின்னு இவர் சொல்லிட்டு போகக்கூடிய அந்த காணொளி ரொம்ப பிரபலமா இருக்கு. அந்த thank you தங்கச்சின்னு அவர் சொல்லும் போது அந்த குழந்தையினுடைய அம்மா பக்கத்துல நின்று அந்த குழந்தையை பார்த்துட்டே இருப்பாங்க. நம்முடைய குழந்தை எவ்வளவு அழகாக அந்த மொழியில் அவரோட உரையாடுறாங்க. அந்த உரையாடலுக்கு பதிலாக அவர்கிட்ட இருந்து அந்த பாராட்டுகள்லாம், am I first foreigner to eat in this spot எல்லாம் கேட்கிறார். நான் தான் முதல் வெளிநாட்டு நபரா இந்த இடத்தில் சாப்பிடக்கூடியவன் கேட்கிறார். எதுக்குமே அந்த குழந்தை அலட்டிக்கவோ இல்ல நம்ம ஒரு புது ஒரு எக்ஸ்போஷர்னு சொல்லக்கூடிய, நான் ஒரு அந்த ஒரு புதிய மனிதர், ஒரு புதிய மொழி அப்படிங்கிற எந்த ஒரு பதட்ட சூழலுமே இல்லாம மிக இயல்பாக மிக சர்வ சாதாரணமாக பேசுறத அந்த குழந்தையினுடைய அம்மா அந்த பக்கத்துல நின்று பார்த்து ரசிப்பாங்க. அந்த அம்மாவாக அந்த அம்மா அந்த குழந்தையை பார்த்து ரசிப்பதை போலத்தான் தமிழ்நாட்டில் திராவிட இயக்கம் என்கிற அந்த கருத்தியல் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகள் படித்து மேலே வருவதை பார்த்து பார்த்து ரசித்து செதுக்கி இருக்கக்கூடிய ஒரு மாநிலமாக இருக்கு. இன்னைக்கும் பாருங்க, மற்ற எல்லா மாநிலங்களிலும் அரசியல் என்பது மதத்தை சார்ந்தும் சாதியை சார்ந்தும் இனத்தை சார்ந்தும் பேசிட்டு இருக்காங்க. அது எந்த மாநிலமாக வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் தமிழ்நாடு என்கிற இந்த மாநிலத்தில் மட்டும்தான் அரசியல் என்பது கல்வியை சார்ந்து மட்டுமே பேசப்படுது. இன்னைக்கும் நீட் விலக்கு எங்கள் இலக்குங்கிற கல்வி உரிமையை பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம். இப்பதான் நீட் தேர்வின் முறைகேடுகளை பற்றி மற்ற மாநிலங்கள் பேசுறாங்க. ஆனா தமிழ்நாட்டுல மட்டும்தான் நீட் விலக்கு தான் தேவை, நீட் தேர்வே எங்கள் மாணவர்களின் கல்வி உரிமையை பாதிக்கக்கூடியதுன்னு தமிழ்நாடு பேசுது. 69% இடஒதுக்கீட்டை பெற்று வைத்திருக்கக்கூடிய மாநிலம் தமிழ்நாடாக இருக்கு. அப்போ எல்லா சூழல்களிலும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளினுடைய கல்வி உரிமையை முன்னிறுத்தியே இங்கே அரசியல் நடந்திருக்கிறது. இந்த சமூக கட்டமைப்பு இயங்கி இருக்கு. அதற்காக பல்வேறு விதமான தலைவர்களினுடைய உழைப்பு இங்க இருந்திருக்கு. இதுல குறிப்பாக தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, தலைவர் கலைஞர், இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் தளபதி வரைக்கும் அனைவரினுடைய ஒற்றை குரலாக, ஒற்றை முழக்கமாக எங்கள் குழந்தைகள் சாதாரண சாமானிய பிற்படுத்தப்பட்ட சமூகத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய இந்த குழந்தைகள் கல்வியால் உயரணும், கல்வியால் அடுத்த நிலைக்கு செல்ல வேண்டும் என்கிற தத்துவத்தை தாங்கி நின்றிருக்கிறோம். அந்த தத்துவம் வெற்றியின் தத்துவமாக இன்றைக்கு நாங்கள் அடைந்திருக்கிறோம். அந்த அடைந்திருக்கக்கூடிய வெற்றி தான், அந்த வெற்றி முழக்கத்திற்கான அடையாளம் தான் அந்த பெண் குழந்தை அந்த ஆங்கிலேயரோடு மிக சர்வசாதாரணமாக பேசக்கூடிய அந்த காணொளி. இது திராவிட இயக்கத்தின் வெற்றி. திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற இந்த இயக்கம் 1967 தமிழ்நாட்டில் அஸ்திவாரம் போட்டதற்கான வெற்றி. வலதுசாரிகளுக்கும் சங்கிகளுக்கும் இனி திராவிட இயக்கம் தமிழ்நாட்டில் என்ன செய்தது என்று கேள்வி கேட்கக்கூடிய அனைவருக்கும் சம்பட்டி அடி கொடுக்கக்கூடிய காணொலியாக அந்த காணொலி அமைந்திருக்கிறது. அதை எடுத்து வெளியிட்ட அந்த யூடியூபருக்கு நம்முடைய நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்களும் நன்றிகளும்.